Hi viewers, welcome to my kitchen. Banu Kai Manam. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இட்லி இட்லி மாவு எப்படி அரைக்கணும் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதே மெத்தடு தான். இப்படி பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஆறி போனால் கூட இந்த இட்லி அழுத்தமான இட்லியாக ஆகவே ஆகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி மாவு எப்படி அரைக்கணும், எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும், ஒவ்வொரு தடவையும் ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுக்கும்போது நம்ம எப்படி மாவை கலக்கி யூஸ் பண்ணணும், எல்லாமே நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிட்டேங்க. எல்லா டிப்ஸுமே இந்த வீடியோவில் நான் அப்படியே தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு ஒரு எம்மையான தக்காளி தொக்கு. இந்த தக்காளி தொக்கு வந்து செட் தோசைக்கு, இடியாப்பத்துக்கு, அப்புறம் சாஃப்டான ஊத்தப்பத்துக்கு, இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam cooking சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி தொக்கு அப்படியே எம்மியான ஒரு காரத்தொக்கு இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜே வேண்டாங்க, நீங்கள் ரெண்டு மூணு நாள் கூட வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிக்சி ஜாரில் சின்ன சைஸ் பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. நல்லா பெரிய பெல்லாரி வெங்காயமாக இருந்தால் ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. பூண்டு வந்து மலை பூண்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்க்குறேன். பூண்டு வாசனை எல்லாமே உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஒரு வெங்காயம் அப்படின்னா மூணு தக்காளி அதுக்கு சரியான காம்பினேஷன். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்கன்னா ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் புளி சேர்க்கலை. புளி சேர்த்திங்க அப்படின்னா அதுதான் அதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் தொக்கு மாதிரி கிளறிட்டிங்கன்னா வெளியில் வச்சா கூட ஒன்றுமே ஆகாது. இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பு எல்லாத்தையுமே நம்ம பச்சையாக கரக்கரன்னு மிக்சியில் ஒரு நடத்து நடத்தி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியே விடக்கூடாது. தக்காளியில் இருக்கிற தண்ணி, வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலே அந்த மாதிரி கரகரப்பாக அதை அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க மிக்சியில். இப்போ நம்ம இண்டாலியம் கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க வேணும். கண்டிப்பாக செக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தி செய்யுங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு சின்ன குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு கடுகு கருவேப்பிலை தாளிப்பு செய்யுங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு ஆறுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த கடுகு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த விழுது சேர்க்கும்போது கண்டிப்பாக அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா அப்படியே புஸ்ஸுன்னு மேலே அடிக்கும். நான் அடுப்பு ஹைலியே வச்சுட்டேன், எனக்கு எப்படி ஆகிடுச்சு பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த விழுது ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறம் நிதானமான தீயில் அடுப்பை மாற்றிக்கோங்க. இதுக்கு வந்து கலர் கொடுக்குற காஷ்மீரி சில்லி பவுடர், காஷ்மீரி மிளகாய் வாங்கி நீங்கள் வீட்லேயே கூட அரைச்சி வச்சுக்கலாம். இப்போல்லாம் கடையில் விற்கிற அந்த பொடிகளை யூஸ் பண்ணுறதுக்கே நமக்கு தயக்கமாக இருக்குது. நம்மளே எல்லாமே பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. காஷ்மீரி சில்லி உங்களுக்கு கடையில் கிடைக்கும். நல்லா சுருக்க சுருக்கமாக இருக்கும் அந்த மிளகாய். அதை ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கோங்க.
அந்த மிளகாய் தூள் தான் இப்போ நான் வந்து இதுக்கு போட்டிருக்கேன். நல்லா ஒரு டீஸ்பூன் தாராளமாக காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணி அடுப்பை நிதானமாக குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இதை அப்படியே டிஸ்டர்பே பண்ணாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி மாவு நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திருக்கேன். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு. மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதை உங்களுக்கு சொல்கிறேன். அஞ்சு அழக்கு இட்லி அரிசி குண்டு அரிசினா நல்லா கோபுரமாக கீழே கொட்டுற மாதிரி உளுந்து ஒரு டம்ளர். இப்போ அஞ்சு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் உளுந்து. அந்த உளுந்து நல்லா கோபுரமாக கொட்டி கீழே கொஞ்சம் விழுற மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. நாலு மணி நேரம் அரிசி, ஒன் ஹவர் உளுந்து. ஒன் ஹவர் உளுந்து ஊறினோன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரைக்கும் போது வெளியில் எடுத்திங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியும் ஜில்லுப்பாக இருக்கும், உளுந்தும் நல்லா சில்லுன்னு இருக்கும். கிரைண்டர் வந்து அவ்வளோ சீக்கிரம் சூடாகாமல் இருக்கும். உளுந்து நல்லா கெட்டிமாக பந்து மாதிரி வெண்ணெய் மாதிரி ஆட்டி போடுங்க. அரிசி நீங்கள் எப்படி வேணால் அரைச்சி போடுங்க. கரகரன்னு அரைச்சாலும் சரி, மழை மழைன்னு அரைச்சாலும் சரி, உங்கள் விருப்பம். நான் ஒரு லேசான கரகரப்பு பதத்தோடு அரைப்பேன். அப்போ தான் எனக்கு இட்லி பிடிக்கும். அந்த மாதிரி அரைச்ச மாவை மிக்சி இது கிரைண்டர் வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் அதில் சேர்க்காதீங்க. உப்பு மட்டும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருங்க. மாவு பொங்கினோடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டுருங்க. எட்டு மணி நேரம் வெளியில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு நாளைக்கு இந்த மாவை நம்ம ஸ்டோர் பண்ணி கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஒவ்வொரு தடவையும் ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுக்கும்போது நீங்கள் கரண்டியால் கலந்து விட்டுட்டு ஒவ்வொரு குழிக்கரண்டி தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நாள் ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுக்கிறீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி தண்ணி ஆட் பண்ணி கலந்து ஊற்றுங்க. ஏன்னா மாவு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது கெட்டி மாய்க்கிட்டே இருக்கும். அதில் இருக்கிற நீர் சத்துலாம் அரிசியெல்லாம் இழுத்துரும், திக்காகிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு மாவு. அப்போ தான் நீங்கள் தண்ணியை சேர்க்கணும். ஒவ்வொரு தடவையும் ஒரு குழிக்கரண்டி தண்ணி அந்த மாவில் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் இட்லி ஊற்ற ஆரம்பிங்க. தினம் மாவு ஒரு நாலு நாளைக்கு எடுக்க போகிறீங்கன்னா நாலு நாளைக்குமே ஒவ்வொரு குழிக்கரண்டி நீங்கள் சாதாரண தண்ணி ஆட் பண்ணி கலந்து கலந்து ஊற்றுனீங்கன்னா இட்லி வந்து அடி மாவு வரைக்குமே உங்களுக்கு சாஃப்டாக வரும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பத்து நிமிஷம் சட்னி கொதித்து கிளறி விட்டுட்டேன். மூடி வச்சுருந்தேன், இப்போ திருப்பி திறந்துருக்கேன். இந்த மாதிரி கிட்ட கிட்ட பபிள்ஸ் வரும். எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இது வந்து முக்கால் பதம் ரெடியாக இருக்குது. இன்னும் சட்னி வந்து திக்காக வேணும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா தொக்கு மாதிரி கொதிக்க வைங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மேலாப்பில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி அதே மூடியை போட்டு மூடி திருப்பி ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் போட்டுருங்க. நல்லா ஃபுல் சிம்மில் போட்டுருங்க அடுப்பை. இப்போ நான் திருப்பி இந்த தக்காளி தொக்கை மூடி போட்டு மூடி வைக்கிறேன். அப்படியே பத்து நிமிஷம் திருப்பி இருக்கட்டும். டோட்டலாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே இந்த சட்னி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இன்னும் முதல்ல இருந்ததுக்கு இப்போ இன்னுமே நல்ல திக்காக இருக்குது. அந்த பபிள்ஸ் வந்து பெரிய பெரிய பபிள்ஸ் தான் நடுவில் வருது பாருங்கள். கிட்ட கிட்ட வந்துட்டு இருந்தது கொஞ்சம் தள்ளி தள்ளி கொதிக்கும். நல்லா பெரிய பெரிய பபுளாக வந்து வந்து உடையும். இதுதான் சரியான பதம்.
இந்த மாதிரி ஷைனிங்காக அந்த சட்னி மினுங்கும். அதுதான் உங்களுக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு பதம். அதை பார்த்துட்டு நீங்கள் சட்னி ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக எட்டு நிமிஷம் தண்ணி கொதித்த பிறகு நீங்கள் இட்லி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா எட்டே நிமிஷம் கரெக்டாக சரியாக இருக்கும். எப்போவுமே இட்லி பானையை முதல்ல தண்ணியோடு வச்சுருங்க. கொதித்த பிறகு நீங்கள் இட்லி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் அப்படியே உடைக்கும் போது. இப்போ நான் இட்லி சர்வ் பண்ணுறேன். எம்மையான ஒரு தக்காளி தொக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொன்ன இந்த இட்லி மாவு ஒவ்வொரு தரையும் வெளியில் எடுக்கும்போதும் ஒவ்வொரு குழிக்கரண்டி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கிரைண்டர் கழுவி தண்ணி அதில் ஆட் பண்ணாதீங்க. இதுதான் எங்கள் அம்மா கிட்ட நான் கற்றுக்கிட்டது. வெறும் மாவை மட்டும் அரைச்சி நீங்கள் உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபர்மெண்டேஷன் ஆனாலே மாவு லூஸ் கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், மாவு அரைச்ச உடனேயே கிரைண்டரை வாஷ் பண்ணி சேர்க்கறது, தண்ணி சேர்க்கறது இதெல்லாம் செய்யாதீங்க. அப்படி செய்யாமல் இருந்தீங்கன்னா நாலு நாளைக்கு கூட உங்கள் மாவு அப்படியே புத்தம் புது மாவாகவே இருக்கும். நல்ல பக்குவத்தில் இருக்கும் உங்கள் மாவு. ஒவ்வொரு தரையும் இட்லி ஊற்றும் போது நீங்கள் ஒரு ஒரு குழிக்கரண்டி தண்ணி ஆட் பண்ணி கலந்து கலந்து ஊற்றுனீங்கன்னா கடைசி மாவு வரைக்குமே இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இட்லி சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினரோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.